பெண் மருத்துவர் விவகாரத்தில் திடீர் திருப்பம், சந்தேக நபரின் சகோதரி உட்பட இருவர் கைது. திருகோணமலையில் பூஜா பூமி என்ற பெயரில் கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள். கிழக்குக்கான நிதி ஒதுக்கீடுகள் குறித்து தமிழரசு கட்சி அதிருப்தி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சஜித்துக்கு காலக்கெடு விதித்த ரணில் விக்ரமசிங்க. நிறைவுக்கு வந்த அரச வைத்தியர்களின் பணி புறக்கணிப்பு. பட்டலந்த வதை முகாம் தமிழ் இனப்படுகொலையின் விசாரணையில் பாரிய திருப்பு முனை. பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான சேர்த்திறன் மிக்க பொறிமுறையை கட்டியெழுப்புங்கள், அலி சப்ரி. பாரிய இட நெருக்கடி, சிறை கைதிகளின் எண்ணிக்கையை குறைக்க நடவடிக்கை, நீதியமைச்சர் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் மருத்துவர் தவறான முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றுமொரு நபர் நேற்றிரவு கல்லேனவ நிதி கும்பாய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 37 வயதுடைய சகோதரி மற்றும் 27 வயதுடைய ஆண் ஒருவரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் மறைந்திருக்க உதவிய குற்றச்சாட்டின் பேரில் அவரது சகோதரி கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை மருத்துவர் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபரால் தேடப்பட்டதாக கூறப்படும் தொலைபேசியை வைத்திருந்த குற்றச்சாட்டில் மற்றுமொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த பெண் மருத்துவரை தவறான முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். அனுராதபுரம் மருத்துவமனை பெண் மருத்துவர் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்தின் சூத்திரதாரி தொலைபேசி மூலம் கண்காணிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பௌத்த பிக்குகள் பூஜா பூமி என்ற பெயரில் திருகோணமலை மாவட்டத்தில் 3820 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தியுள்ளனர் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார்.
2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் மீதான விவாதத்தில் கமத்தொழில், கால்நடை வழங்கல், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு தொடர்பான கருத்துக்களை முன்வைக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் உரையாற்றுகையில் பூஜா பூமி, பூஜா கொடை என்னும் பெயர்களில் ஏறத்தாழ 3820 ஏக்கர் நிலத்தை பௌத்த பிக்குமார் கையகப்படுத்தியுள்ளனர். ஆக மொத்தம் மக்கள் விவசாயம் செய்த 236,748 ஏக்கர் நிலம் விவசாயம் செய்ய விடாமல் தடுக்கப்பட்டு வருகிறது.
இதன் மூலம் ஒரு போகத்தில் மட்டும் ஏறத்தாழ 5 லட்சம் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி இல்லாமல் போகிறது. இதை இந்த அரசு கருத்தில் கொள்ள வேண்டும். நாட்டில் அரிசி விலை அதிகரிக்கும் போது அரசுக்கு மக்கள் செல்வாக்கு குறையும். எனவே அரசு தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமாயின் 1985ஆம் ஆண்டுக்கு முன்பு மக்கள் விவசாயம் செய்த நிலங்களை விடுவித்து நெல் உற்பத்தியை பெருக்க முன்வர வேண்டுமென தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஒரே வயதுடைய சிறுமிகளின் புகைப்படங்கள் எடுக்கப்பட்டு AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதனை தகாத புகைப்படங்களாக மாற்றி பின்னர் நண்பர்களிடையே பகிரப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இது குறித்து தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு அதிகளவான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பொருத்தமற்ற செயலை 13, 14, 15, 16, 17 வயதுடைய சிறுவர்கள் செய்கிறார்கள் என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமுலாக்க இயக்குனர் வழக்கறிஞர் சஜீவனி அபேகோன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண் பிள்ளைகளின் பெற்றோர் முறைப்பாடு செய்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். ஏன் தங்கள் வயதுடைய சிறுமிகளின் புகைப்படங்களை திருத்தி ஆன்லைனில் பதிவேற்ற AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறீர்கள் என்று கேட்டபோது அதை முயற்சிக்க விளையாட்டாக செய்ததாக கூறுகிறார்கள். அதனை செய்த சிறுவர்களும் பாதிக்கப்பட்ட சிறுமிகளும் ஒரே வயதுடைய நண்பர்களாகும். இவை அந்த சிறுமிகளுக்கு தெரியாமல் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்யும் மோசமான செயல் என அவர் தெரிவித்துள்ளார்.
வரவு செலவு திட்டத்தில் கிழக்கு மாகாணத்திற்கென பாரிய நிதி ஒதுக்கீடுகள் எதுவும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளையதம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார்.
நேற்று மாலை மட்டக்களப்பில் அமைந்துள்ள அவரது காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கத்திலே நாங்கள் நம்பிக்கை வைத்து பாராளுமன்றத்தில் பல விடயங்களை முன்வைத்தோம். குறிப்பாக கித்துள் ரூகம் குளங்களின் இணைப்பு முந்தனை ஆறு செயற்திட்டத்தின் மிக விரைவாக முன்னெடுப்பதற்காக நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கும்படி பலமுறை கூறியிருந்தோம். அதனோடு இணைந்து மிகப்பெரிய அளவிலான நிலப்பரப்பை இணைக்கின்ற பாலத்தின் அபிவிருத்தி மற்றும் படுவான்கரைக்கும் எழுவான்கரைக்கும் இடையிலான பாலங்களின் அபிவிருத்தி, புனர்நிர்மாணம், உட்கட்டமைப்பு போன்ற செயற்திட்டங்களை நாங்கள் அரசாங்கத்திடம் முன்வைத்தோம். ஆனால் அவற்றுக்கான எந்த உறுதிப்பாடுகளும் நிதி ஒதுக்கீடுகளும் இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. அரசியல் தீர்வு தொடர்பாகத்தான் இந்த அரசாங்கம் பாரிய இழுத்தடிப்புகளை செய்து கொண்டிருக்கின்றது என்று இருந்தாலும் கூட அதற்கப்பால் பொருளாதார விடயத்திலும் நிதி அதிகாரங்கள் விடயத்திலும் கூட பாரியளவு அல்லது வடகிழக்கு பிரதேசங்களில் பாரியளவு அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணப்பாடு உண்மையாகவே இருப்பதாக தெரியவில்லை. 30 வருடங்களுக்கு முன்பு அந்த காலங்களில் அபிவிருத்தி செய்யப்படாத வடகிழக்கு பிரதேசம் பின்பு யுத்தத்துக்கு பின்னரும் கூட பாரியளவு ஓரம் கட்டப்பட்டன.
புதிய அரசாங்கம் வந்த பின்னர் அவைகள் அனைத்தும் மாறும் என்ற அடிப்படையில் தமிழ் மக்கள் கூட சில இடங்களில் அவர்களுக்கு ஆதரவுகளை வழங்கினார்கள். இந்த நிலையில் அதே பாராமுகம் ஒதுக்கப்படுகின்ற நிலையும் சூழலும் தான் இன்னும் வடகிழக்கில் இருந்து கொண்டிருக்கின்றது. முக்கியமாக எமது நிலம் தொடர்பான பிரச்சினைகள், நில ஆக்கிரமிப்பு, மத்திய அரசுக்கு கீழ் இருக்கின்ற திணைக்களங்களால் எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள், ஒடுக்குமுறைகள் என்பன தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்னும் எங்களுடைய மேய்ச்சல் தரை தொடர்பான பிரச்சினை தொடர்பில் உறுதியான நிலைப்பாடு எட்டப்படவில்லை. இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் குழு கூட்டங்களிலும் நாங்கள் பலமுறை எடுத்து எம்பி இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு காலக்கெடு விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து கொழும்பு மாநகர சபையில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிர்வரும் 20ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்க ஐக்கிய தேசிய கட்சி முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினர்களிடையே நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மேற்கொண்ட முடிவை ஸ்ரீகொத்த கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற அமைப்பாளர்களுக்கான நியமன நிகழ்வில் வஜிர அபேவர்தன அறிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு இடையிலான இணக்கப்பாடுகளுடன் சுயாதீன சின்னம் ஒன்றில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறங்க முடியும். எந்த தீர்மானத்தை எட்டுவதற்கு 15ஆம் தேதி வரை எவ்வித தடையும் இல்லை. அவ்வாறில்லையெனில் யானை சின்னத்தில் தனித்து களமிறங்குவோம். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முடிந்தளவு முயற்சித்தார். இணக்கப்பாடு எட்டப்பட்டு யானை சின்னத்தில் தேர்தலில் களமிறங்க வேண்டும் என்பதே எமது இலக்காகும் என தெரிவித்துள்ளார்.
வடக்கில் உள்ள பல விவசாய நிலங்கள் இராணுவம் உள்ளிட்ட முப்படையினரின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளதாகவும் இந்த காணிகளை விவசாயிகளிடம் ஒப்படைத்தால் நெல்லுக்கான பஞ்சம் இல்லாமல் போகும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேய்ச்சல் இல்லாமையினால் எமது பிரதேச கால்நடை பண்ணையாளர்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகின்றனர். பல மைல்களுக்கு கால்நடைகளை கொண்டு சென்று ஒரு இடத்திலிருந்து அவற்றை பாதுகாத்துக் கொள்ளும் நிலைமை உருவாகியுள்ளது. கடந்த அரசாங்கங்கள் மேய்ச்சல் தரை தொடர்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இந்த அரசாங்கம் அந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதேவேளை வன ஜீவராசிகள் மற்றும் வனவள திணைக்களங்கள் அரச நிறுவனங்களாகும். இந்த திணைக்களங்களும் நிலங்களை விடுவிப்பதாக கூறினாலும் அதை செய்யவில்லை. அவர்களுக்கென தனியான சட்டங்கள் இருக்கின்றனவா என்று தெரியவில்லை. விவசாயிகள் நிலமாக இருந்தாலும் சரி, மேய்ச்சல் தரையாக இருக்கலாம், இவை அந்த திணைக்களங்களின் கீழே உள்ளன. அத்துடன் விவசாயிகள் விவசாய நிலங்கள் பல இராணுவம் உள்ளிட்ட முப்படையினரின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன.
அவர்களில் அதில் விவசாயம் செய்கிறார்கள். இந்த காணிகளை விவசாயிகளிடம் ஒப்படைத்தால் நெல்லுக்கான பஞ்சம் இல்லாமல் போகும் என்று கூறலாம். இங்குள்ள விவசாயிகள் வசதியானவர்கள் அல்ல. கால்நடை விற்பனை செய்தல் மற்றும் பெண்களின் தாலி கொடிகளை அடகு வைப்பதில் ஈடுபடுகின்றனர். இவர்கள் பொருளாதார பிரச்சினையில் சொல்லனா துன்பங்களை அனுபவிக்கின்றனர். அவற்றை தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தால் தொடங்கப்பட்ட அடையாள வேலை நிறுத்தம் இன்று காலை 8 மணியுடன் நிறைவுக்கு வந்துள்ளது.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதை எதிர்த்து நாடு முழுவதும் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் 24 மணித்தியால வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போதிலும் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்கள் மற்றும் ஊழியர்களால் தொடங்கப்பட்ட வேலை நிறுத்தம் தொடர்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட வைத்தியசாலையின் வைத்தியர்கள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வரை போராட்டம் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை வடமத்திய ஆளுநர் வசந்த ஜினதாசவுடன் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து வேலை நிறுத்தம் தொடருமா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அனுராதபுர கிளையின் செயலாளர் வைத்தியர் சசிக விஜயநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பட்டலந்த வதை முகாம் விவகாரம் மறுபடியும் திறக்கப்படுமானால் தமிழர் இனப்படுகொலை குறித்து விசாரணைகள் தொடங்குவதற்கு வாய்ப்பாக அமையும் என அரசியல் ஆய்வாளர் திருநாவுக்கரசு தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், பட்டலந்த வதை முகாம் விவகாரம் குறித்த விவகாரத்தை விசாரணை செய்வதன் மூலம் சிங்கள அரசியல்வாதிகளே தமிழ் மக்கள் விவகாரத்தை தானாக கையில் எடுப்பார்கள். இதற்கு தமிழ் மக்கள் தலைவர்கள் காரணமாக அமையப் போவதில்லை. இது தொடர்பில் சிங்கள தலைவர்களுக்கு இடையிலான அடிபாடுகள் ஏற்படும் போது நாம் பட்டலந்த வதை முகாம் விவகாரம் குறித்த விசாரணை வேண்டும் என தெரிவிக்க வேண்டும். இது தொடர்பில் நாம் கேள்வி எழுப்பும் போது கட்டாயம் அதனை மறுக்க முடியாது. அத்தோடு நீதியை வழங்க வேண்டும் என்பது அங்கு கட்டாயமாக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ் மக்களின் இனப்படுகொலை விவகாரம், பட்டலந்த வதை முகாம் விவகாரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலின் ஊடாக வெளிப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை சம்பவம் வீடுகளிலும் பொது இடங்களிலும் பணியிடங்களிலும் பெண்களின் பாதுகாப்பினை உடனடியாக உறுதிப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை நிலைநிறுத்துகிறது. பெண்கள் பாதுகாப்பாக உணரக்கூடிய சூழலை கட்டியெழுப்புவதற்கும் ஏதுவான செயற்திறன் மிக்க பொறிமுறையை உருவாக்க வேண்டும் என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வலியுறுத்தியுள்ளார்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்தியர்கள் விடுதியில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் நாடளாவிய ரீதியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் இதுகுறித்து முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அவரது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டார். அந்த பதிவில், அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பதிவாகியிருக்கும் மிக மோசமான சம்பவம் குறித்து அதிர்ச்சியும் அதிருப்தியும் அடைகிறேன். இது அரிதாக பதிவானதொரு குற்ற செயல் அல்ல. மாறாக இந்த சம்பவம் எமது நாட்டில் வீடுகளிலும் பொது இடங்களிலும் பணியிடங்களிலும் பெண்களின் பாதுகாப்பினை உடனடியாக உறுதிப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை நினைவுறுத்தும் சமிக்ஞையாக அமைந்துள்ளது.
இந்த நிலையில் ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சுமத்துவதற்கு பதிலாக பெண்களின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதற்குரிய அர்த்தமுள்ள நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டிய தருணம் இதுவாகும். பெண்களை பாதுகாப்பதற்கும் குற்றவாளிகளை பொறுப்பு கூறச் செய்வதற்கும் பெண்கள் பாதுகாப்பாக உணரக்கூடிய சூழலை கட்டியெழுப்ப ஏதுவான செயற்திறன் மிக்க பொறிமுறையை உருவாக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
கிழக்கு மாகாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேற்கு சப்ரகமுவ மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காற்று வடகிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபடும் திசையில் வீசும் வேகம் மணிக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வரை இருக்கும். நாட்டை சுற்றியுள்ள கடல் பகுதிகள் லேசானது முதல் மிதமானது வரை இருக்கும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசும் மற்றும் கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும்.
சிறைச்சாலைகளில் கைதிகளின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளதால் பாரிய இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதனை நிவர்த்திக்கும் வகையில் சிறை கைதிகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். சிறைச்சாலைகளில் 10,700 கைதிகளுக்கே இடம் உள்ளது. எனினும் சிறைச்சாலை கட்டமைப்புக்குள் தற்போது 30,000க்கு மேற்பட்ட கைதிகள் காணப்படுகின்றனர். அவர்களில் 19,000 பேர் விளக்கமறியலில் கைதிகளாக உள்ளனர். கொழும்பு, பொலனறுவை உள்ளிட்ட பல்வேறு சிறைச்சாலைகளில் இட நெருக்கடி காணப்படுகிறது. கடந்த 2 வருடங்களில் அந்த நடவடிக்கைகளுக்காக நிதி ஒதுக்கப்படவில்லை. ஆனால் இம்முறை அதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கான நடவடிக்கையை நாம் மேற்கொண்டுள்ளோம் என்றார். இதேவேளை பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பில் பரிந்துரைகளை முன்வைப்பதற்கு நீதி அமைச்சின் செயலாளர் தலைமையில் துறைசார் நிபுணர்கள் உள்ளடக்கிய குழு நியமிக்கப்படும். குழுவின் அறிக்கைக்கமைவாக பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பான சட்டம் மூலம் வெகு விரைவில் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படும் என நீதியமைச்சர் தெரிவித்தார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.